அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் பார்த்து அமல் செய்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம். அவங்களுடைய துவாவை அல்லாஹ் தஆலா கபூலாக்கலாம். அவங்களுக்கு மகத்தான நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கலாம். அதுக்கு நீங்கள் காரணமாக அமையலாம். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. போன வீடியோவில் பார்த்துருந்தேன், நிறைய பேர் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் துவாவுக்காகலாம் வேண்டியிருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் எப்படி அல்லாஹ்விடத்தில் எனக்காக இந்த ரமலானுடைய மாதத்தில் துவா செய்யணும், அதே போல தான் உங்களை அனைவருக்காகவும் துவா செய்யப்படுது. அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு சொல்கிறீங்களோ, அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானே. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரமலானுடைய கடைசி இறுதி 10 ஆரம்பமாக போகிறது. இன்று மஹரீபிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. இன்று மஹரீபிலிருந்து தான் 21வது பிறை ஒற்றைப்படை ஆரம்பமாகிறது. இந்த ஒற்றைப்படை முழுவதுமே சரி, லைலத்துல் கத்ர் இரவாக கூட இருக்கலாம். அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ர் இரவை இன்ஷா அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்துருக்குறான் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளால். அதனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு முதல்ல சுக்ரு நம்ம அனைவருமே செய்யணும். இந்த பாக்கியமான இந்த நாளை நம்ம யாரும் தவற விடக்கூடாது. ஏன்னா இந்த ரமலானுடைய முதல் 20 நாட்கள் முடிந்து விட்டது. அடுத்து கடைசி 10 நாட்கள் இன்னும் இருக்கிறது, ஆரம்பமாகிறது இன்ஷா அல்லாஹ். இந்த நாட்களை நம்ம தவற விடவே கூடாது. இந்த நாட்களில் நம்ம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு சிறந்த ஒரு அமல், அதுவும் சின்ன அமலை பற்றி தான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப ரொம்ப பலம் வாய்ந்த அமலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னுடைய ஹல்ரத் எனக்கு சொல்லி கொடுத்ததை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். சில கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடித்த மாதமாக, அதுவும் பிடித்த நாட்களாகவும் இது இருக்கிறது. இந்த நாட்களை யாரும் தவற விடாமல் இந்த அமலை செய்து விடுங்க. ரொம்ப ரொம்ப சின்ன அமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ பெரிய கஷ்டம் கவலை வந்தாலும் அல்லாஹ் தஆலா விரட்டி அடித்து விடுகிறான். நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் நீக்கி நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் இன்னும் இந்த ரமலானுடைய மாதத்தில் மகத்தான நன்மையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்களும் கபூலாகிறது. எவ்வளோ பேர் துவா கபூலாகலை, எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் நம்ம புலம்புவதும் உண்டு. ஆனால் அல்லாஹ் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கானா கண்டிப்பாக நம்ம அனைவருமே பயன்படுத்தி கொள்ளணும். இந்த பாக்கியமான இந்த நாளில் இன்ஷால்லா நம்ம செய்ய வேண்டிய அமலை தான் பார்க்க போகிறோம். இன்று மகரிபிலிருந்தே பிறை 21 ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இன்ஷால்லா இந்த இரவிலிருந்தே நம்ம வந்து அமலை வந்து எடுத்துக்கொள்ளணும். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் மகரிபில் ஓத முடியாதவங்க இஷாவில் ஓதிக்கொள்ளலாம். இன்னும் சொல்லப்போனால் இஷாவுடைய இரவிலிருந்து நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஏன்னா அந்த இரவு ரொம்ப ரொம்ப பாக்கியமான இரவு. இந்த இரவில் இந்த பிறை 21ன்னு சரி, ஒற்றைப்படை எத்தனை இரவாக இருந்தாலும் சரி, அனைத்து இரவுகள்லையுமே நம்ம இந்த அமலை செய்து கொள்ளணும். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த ரமலானுடைய மாதத்துடைய கடைசி 10 இரவுகளை தான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லுவாங்க. அதாவது ரமலான் லாஸ்ட் கடைசி 10 இந்த ஒற்றைப்படையில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ இன்றைய மஹரீபிலிருந்து, அதாவது இன்றைய ரமலான் பிறை 21 ஒற்றைப்படை இன்றைய மஹரீபிலிருந்து தான் ஆரம்பமாகிறது ஒற்றைப்படை. அதனால இன்ஷால்லா இந்த இரவில் இந்த அமலை நம்ம ஓத தொடங்கணும். லைலத்துல் கத்ர் இரவு இந்த இரவாக கூட இருக்கலாம். அதனால தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், ரமலானுடைய மாதத்தில் ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லப்படுது. அது ரொம்ப ரொம்ப பரக்கத் பொருந்தியதாகவும் பல நன்மை பொருந்திய இரவாகவும் இருக்குன்னு அல்லாஹ் குர்ஆனில் சூரத்துல் கத்ரில் வந்து சொல்கிறான். லைலத்துல் கத்ரு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் இரவானது, இந்த கண்ணியமிக்க இரவானது 1000 மாதங்களை விட சிறந்ததுன்னு மாஷா அல்லாஹ் அல்லாஹ் தன்னுடைய வேதத்திலே கூறியிருக்கிறான். அப்போ 1000 மாதங்கள்ன்றது 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் கணக்கிடப்படுது. அப்போ எந்த மனிதருக்கு இந்த இரவுல வணங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கோ அவங்க மகிழ்ச்சிகரமான ஒரு பாக்கியத்தை பெற்று கொண்டு இருக்கிறாங்க. இந்த இரவுல யார் வந்து வணக்கத்தில் கழிக்கிறாங்களோ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா 83 ஆண்டுகளும் 4 மாதங்களும் அந்த வணக்க வழிபாடுகளில் கழிச்சவங்களாகிறாங்க. மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிருங்க இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்கிறாங்க, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்னுடைய உம்மத்துக்கு இந்த ஒரு பாக்கியத்தை வழங்கியிருக்கிறான், ஆனால் முந்தைய உம்மத்தினருக்கு இதை வழங்கலை, அல்லாஹ் தஆலா இதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு ஹதீஸில் நம்ம பார்க்க முடிகிறது. மலக்குகளும் இந்த இரவுல வருகை தராங்களா மாஷா அல்லாஹ். அப்படி எப்படிப்பட்ட சிறப்பான இரவாக இருக்குன்றதை பாருங்க. இந்த லைலத்துல் கத்ர் இரவுல அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்ம வந்து நம்ம ஓதுற அமலாக இருக்கட்டும், செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலா பார்த்து மகிழ்ச்சி அடைகிற நல்ல செயல்களை பார்த்து, நல்ல அமல்களை பார்த்து அல்லாஹ் தஆலா நம்ம ஓதக்கூடியதை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான்.
விரும்பக்கூடிய ஒரு இரவாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன துவா கேட்குறோமோ அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். எந்த அடியான் இந்த இரவுல ஓதுறானோ அல்லாஹத்தால பாவ மன்னிப்பு கேட்குறானோ அவனுடைய பாவத்தை அல்லாஹத்தால மன்னிச்சுட்டேன், குற்றங்களை நன்மையாக மாற்றிவிட்டேன்னு சொல்கிறானா. மாஷா அல்லாஹ். இதுவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு இரவாகத்தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்குது. இந்த இரவு பிற 21 தானே சொல்ல முடியாது. லாஸ்ட்டு ஒற்றைப்படை எந்த இரவாக கூட இருக்கலாம் லைலத்துல் கத்ர் இரவு. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ரமலானில் கடைசி 10 ஒவ்வொரு ஒற்றைப்படை இரவுலையும் லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பாருங்கன்னு எதிர்பார்க்கணும் நம்ம. அதற்காகத்தான் வேண்டி நம்ம நின்று வணங்கக்கூடியவங்களாகவும், அதற்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் இபாதத் செய்யக்கூடியதாகவும், அதிகம் நம்ம துவா செய்யக்கூடியவங்களாகவும் இந்த இரவுல நம்ம அனைவருமே இருக்கணும். இந்த திக்ரை நம்ம ஓதி வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துவாக்களை கபூலாக்குறான். இந்த இரவினுடைய நன்மையை அப்படியே நமக்கு தரான். அப்படிப்பட்ட அமலை தான் இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் தொழுகை தொழுதுட்டு, இல்லை இஷா தொழுகையை தொழுதுட்டு, தஹஜுடைய நேரத்திலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதிகம் ஓதிக்கொள்ளணும். அப்படிப்பட்ட சிறப்பான இரவுல அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, யார் லைலத்துல் கத்ர் இரவை அடைஞ்சிட்டாங்களோ இந்த ஒரு துவாவை ஓதிக்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு சிறப்பான ஒரு திக்ரு தான் அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இந்த ஒரு திக்ரை ஓதுங்க. யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், மன்னிப்பதையே விரும்பக்கூடிய நாயன் யா ரஹ்மான என்று அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவின் மூலமாக நம்ம கேட்குறோம். நரகத்திலிருந்து விதிச்சவங்களுக்கு அல்லாஹத்தாலா விடுதலை பெற்ற ஒரு இரவாகவும் இது இருக்கிறது. அதனால தான் இந்த ரமலான் கடைசி ஒற்றைப்படை நரகத்தின் விடுதலை தரக்கூடிய நாட்கள்னு ஹதீஸில் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இரவில் இந்த அளவுக்கு அல்லாஹத்தாலா நம்மளை சிறப்பித்து நம்மளை சொல்லியிருக்கிறார் இந்த துவாவின் மூலமாக. அதனால் அதிகப்படுத்தி இந்த துவா ஓதுங்க. எந்த அளவுக்கு அதிகப்படுத்தி ஓதணுமோ அந்த அளவுக்கு இன்ஷால்லா அதிகம் அதிகம் எந்த ஒரு பேச்சும் இல்லாமல் சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி இந்த திக்கரை ஓதணும். அடுத்து ஒவ்வொன்றா நான் சொல்ல போகிறேன் இன்ஷால்லா. இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்ரிப் தொழுகை தொழுகிறீங்கன்னா தொழுதுட்டு அவ்வாபின் நஃபில் முடிஞ்சளவு நஃபிலான தொழுகையெல்லாம் அதிகப்படுத்துங்க. இது அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கும். நஃபிலான இந்த அவ்வாபின் நஃபில் 2 ரக்காத்துன்னு சொல்லிட்டு 6 ரக்காத்து மக்ரிப் தொழுகை தொழுதுட்டு தொழுவணும். அந்த மாதிரி இன்ஷால்லா 2 2 ரக்காத்தாக அவ்வாபின் நஃபில் 2 ரக்காத் தொழுங்க. மக்ரிப் தொழுகை தொழுதுட்டு முடிஞ்ச அளவு சுக்ரியா நஃபில் 2 ரக்காத், ஹாஜத் நஃபில் 2 ரக்காத். உங்களுக்கு என்ன நியத்து வச்சு ஹாஜத் நஃபில் தொழுகிறீங்களோ அந்த இன்ஷா அல்லாஹ் அந்த ஹாஜத் நஃபில் 2 ரக்காத் தொழுவுங்க. எந்த ஒரு நஃபிலான தொழுகையும் விடாதீங்க. ஃபர்லு சுன்னத்து நஃபிலு பின் சுன்னத்து 2. இப்போ நீங்கள் லுஹர் டைமில் ஓதுறீங்கன்னா ஃபர்லு சுன்னத்து மட்டும் தொழுகாமல் மற்ற எல்லா நேர தொழுகையும் முடிஞ்சளவு உட்காந்தாவது தொழுவுங்க. அல்லாஹத்தில் அவ்வளோ வந்து நமக்கு சிறப்பித்தும் இன்னும் சொல்ல போனால் லேசாக்கியும் நமக்கு கொடுத்துருக்குறான். இந்த லைலத்துல் கத்ர் இரவுக்காகவே அல்லாஹத்தாலா இறக்கிய ஒரு முக்கியமான ஒரு சூறா தான் சூரத்துல் கத்ர். 97வது சூறா. குர்ஆனில் அல்லாஹத்தாலாவே இறக்கிய ஒரு சூறா. எவ்வளவு முடியுமோ இன்ஷால்லா இந்த சூறா ஓதுங்க. உங்களுக்கு நான் ஓதியும் காமிக்கிறேன். இந்த இரவில் பிறை 21, 23, 25, பிறை 27, 29 இந்த மாதிரியான இரவுகளில், இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நம்ம அதிகப்படுத்தி ஓதணும். எவ்வளவு முடியுமோ இன்ஷால்லா அதிகப்படுத்தி ஓதுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். இந்த இரவில்தான் நாம் குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக கூறுகிறார். இன்னொன்று அடுத்து பாருங்க, வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர். இந்த சூறாவுடைய பொருளை பார்த்தீங்கனாலே புரியும். 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாகும். மலக்குகளை வருகை தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்வின் கட்டளை கொண்டு வராங்க. இன்னும் எந்த அளவுக்கு நன்மையை வந்து இந்த இரவுல வந்து இறக்கிட்டு வராங்கன்றதையும் சொல்கிறாங்க. ரொம்ப நிம்மதியான சாந்திமயமான ஒரு இரவாகவும் இருக்குது. இது அதிகாலை சூரியன் உதயமாகும் வரை இந்த இரவு இருக்குன்றதையும் இந்த சூறாவின் மூலம் நமக்கு சொல்லப்படுது. அப்போ எவ்வளவு சிறப்பிற்குரிய ஒரு இரவாக இந்த லைலத்துல் கத்ர் இருக்குது என்பதை இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிக்கிட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா நீங்கள் நினைத்த காரியத்தை அல்லாஹ் தஆலா நடத்தி கொடுப்பான். இந்த இரவில் அதிகமாக செய்கிறது அதிக நன்மைகளை அல்லாஹ் தஆலா எழுதுகிறான். இதன் மூலயமாக அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு நேரான வழியை காமிக்கலாம். நம்முடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆக்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இரவாகவும் இந்த லைலத்துல் கத்ர் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அதிகம் அதிகம் இந்த சூறாக்களை ஓதுங்க. இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், புறம் பேசுகிறத விட்டு, கோல் சொல்கிறத விட்டு, இந்த கேரம் விளையாடுறது, கிரிக்கெட்டு பார்க்குறது, இப்படி வீண் விளையாட்டுகள்லாம் நீங்கள் ஈடுபடக்கூடாது. லைலத்துல் கத்ர் அடையும் பாக்கியத்தை கேட்டு அதிகமாக நம்ம துஆ செய்யணுமே தவிர யார்கிட்டையும் சண்டை சச்சரவு வீண் வாக்குவாதங்களில் அறவே நம்ம ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி அசதியாக இருந்தால் சற்று நேரம் அமைதியாக தூங்கி நம்ம எழுந்து அமல் செய்யணுமே தவிர நமக்கு தான் போர் அடிக்குதே, கேரம் போர்டு விளாட்லாம், கிரிக்கெட்டு பார்க்கலாம், யார்ட்டையாச்சும் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலான்னு வீண் விரயமான விஷயங்களை நம்ம செய்து விடவே கூடாது. இந்த லைலத்துல் கத்ர் இரவில் அதிகம் பலஸ்தீன் மக்களுடைய நல்வாழ்விற்காகவும் நம்முடைய நாட்டில் நல்லாட்சி அமைவதற்காகவும் மறக்காமல் இன்ஷால்லா அதிகம் அதிகம் துஆ செய்யுங்க. உங்களுடைய துஆவில் என்னையும் எங்களையும் சரி, முழுமையான உலகமாக முஸ்லீமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்காகவும் இன்ஷால்லா துஆ செய்து கொண்டே இருங்க. இன்ஷால்லா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இரவில் அதிகம் அதிகம் அமல் செய்யுங்க. மகரீபிலே இதை ஓதணும்னு கிடையாது. இன்ஷால்லா இரவுகளில் இருந்து அமல் செய்கிறது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது. இஷா தொழுகை தொழுதுட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அப்படியே ஓதலாம். இல்லை இஷா தொழுகையிலிருந்து தஹஜ்ஜத் வரைக்குமே நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இந்த லைலத்துல் கத்ர் இரவு ஒவ்வொரு பள்ளிவாசல்களுமே சரி இந்த ஒற்றைப்படை இரவில் அதிகம் அதிகம் அமல் செய்யக்கூடியதாக இருக்குது. என்னுடைய ஹதரத் எனக்கு சொல்லிக் கொடுத்தது தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதிகம் அமல் செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் உங்களுடைய தேவைகளையும் இந்த இரவுகளில் கேளுங்க. அல்லாஹ் சுபஹானத்துல நம்ம அனைவருக்கும் இந்த ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து அமல் செய்கிற மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்யலாம். இந்த இரவில் கண்டிப்பாக உங்களை சேர்ந்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கொண்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் ஒவ்வொருவருக்கும் தந்து நம் அனைவரும் அதிக அதிகம் அமல் செய்யக்கூடிய அடியாராக நம் அனைவருக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த இரவில் நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை கொடுத்து நம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.